Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். குலதெய்வத்தின் அருள் நிறைந்தவர்கள் எப்படி இருப்பார்கள் என உங்களுக்கு தெரியுமா? கட்டாயம் இந்த வீடியோவை பாருங்கள். ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒவ்வொரு குலதெய்வம் இருக்கும். அந்த தெய்வம் அந்த தலைமுறையினரையே காத்து நிற்கும். அப்பேற்பட்ட குலதெய்வத்திற்கு உங்களை பிடிக்கும், குலதெய்வத்தின் அருள் உங்களுக்கு இருக்கின்றது அப்படின்னா உங்கள்கிட்ட ஒரு 7 அம்சங்கள் கண்டிப்பாக தெரிய வரும். அதில் என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி உங்களுக்கு உங்கள் குலதெய்வத்தை ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணி ஓம் குலதெய்வம் நமக அப்படிங்கிற கமெண்ட்ஸை எங்களோட மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. ஆன்மீகத்தையும் தெய்வ ஆற்றலையும் முதலில் உணரக்கூடியது நமது உடல் தான். என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக ஒரு கோவிலுக்கு நம்ம போகும்போது நம்ம எவ்வளோதான் கோவமாக டென்ஷனாக இருந்தாலும் அந்த உங்களுக்கு பிடித்த ஒரு கோவிலுக்கு போகிறீங்க, அங்கே அந்த அம்மனை பார்த்து அமைதியாக உட்கார்ந்துருக்கிறீங்க. அப்போது உங்கள் மனது முதல்ல சாந்தமாகும், மன தெளிவு கிடைக்கும், உங்களுடைய கோபம் எங்கே போச்சுன்னே தெரியாது. இது சாமி நேராக வந்து பேசுச்சா உங்கள்கிட்ட? இல்லை. ஆனால் சாமிக்கும் உங்கள் உடல் மனதிற்கும் ஒரு தொடர்பு ஏற்பட்டு உங்கள் மனம் சாந்தமாவதை உங்களால் உணர முடியும். இப்படி ஒரு 7 அறிகுறிகள் உங்கள் உடல்ல தென்பட்டு கொண்டே இருந்தால் உங்களுக்கு உங்கள் குலதெய்வத்தின் அருள் நிறைவாக இருக்கின்றது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதில் முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வ கோவில் ஒரு சிலருக்கு வீட்டுக்கு பக்கத்திலேயே இருக்கும், ஒரு சிலருக்கு ரொம்ப தூரம் போகணும் அப்படிங்கிற சூழல் இருக்கும். குலதெய்வத்தை எப்போது பார்த்தாலும் சரி உங்களை அறியாமல் ஒரு சந்தோஷ கண்ணீர் வரும். அந்த கண்ணீர் அப்படிங்கிறது ரொம்ப சாதாரணமாக நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் எல்லாத்தையும் பார்த்து நமக்கு கண்ணீர் வருவது கிடையாது. ரொம்ப ரொம்ப நெருக்கமானவர்கள்ட்ட மட்டுமே நம்மளுடைய குறைகளை சொல்லுவோம், நம்மளுடைய நிறைகளை சொல்லுவோம். அவர்களை பார்த்தால்தான் நமக்கு கண்ணீரும் வரும். அப்படி உங்கள் குலதெய்வத்தை பார்க்கும்போது உங்களை அறியாமல் ஒரு சந்தோஷத்தில், ஒரு ஆச்சரியத்தில், ஒரு சாந்தத்தில் உங்களை அறியாமல் ஒரு கண்ணீர் வருகின்றது என்றால் குலதெய்வத்தின் அருள் உங்களுக்கு நிறைவாக இருக்கின்றது அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். இரண்டாவது விஷயம், குலதெய்வத்தை நீங்கள் எப்பெல்லாம் நினைக்கிறீர்களோ அப்பெல்லாம் உங்களுடைய உடல் புல்லரிக்கின்றது அப்படின்னா குலதெய்வத்தின் அருள் உங்களுக்கு நிறைவாக இருக்கின்றது. நீங்கள் நினைத்தவுடன் உங்கள் தெய்வம் உங்கள் அருகில் வந்திருக்கின்றது அப்படிங்கிறதையும் நீங்கள் தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு மிகப்பெரிய ஏதோ ஒரு கஷ்டம் வருது, என்னடா கடவுளே இப்படி பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி உங்கள் குலதெய்வத்தை வேண்டி நீங்கள் நிற்கும்போது நீங்கள் அதற்கு பூஜை செய்யணும், இல்லை குலதெய்வ கோவிலுக்கு தான் போகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இக்கட்டான சூழல்லையும் உங்கள் குலதெய்வத்தை நீங்கள் ஒரு நிமிஷம் உள்ளன்போடு நீங்கள் நினைக்கும் போது கண்டிப்பாக அந்த தெய்வம் எப்பேற்பட்ட பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி ஒரு நிமிஷத்தில் அதற்கான தீர்வை கட்டாயம் உங்க குலதெய்வம் உங்களுக்கு கொடுக்கும். இன்னுமே ஒரு சிலர் நினைக்கலாம், குலதெய்வத்தின் அருள் நிறைந்தவர்கள் என்றால் குலதெய்வ கோவிலில் சாமி ஆட வேண்டும், குலதெய்வம் அவர்களின் உடலில் ஏற வேண்டும் அப்படின்னு நினைக்கலாம். கண்டிப்பா அது கிடையாது. குலதெய்வம் ஒருவரின் உடலை தேர்ந்தெடுக்கின்றது அப்படின்னா தன்னை தாங்கும் வலிமை, மன வலிமை, உடல் வலிமை ஒருவருக்கு இருக்கின்றது என அவர்களை தேர்ந்தெடுக்கின்றது. அது அல்லாது இவனும் என் பிள்ளைதான், இவனுக்கும் குலதெய்வத்தின் அருள் இருக்கின்றது அப்படின்னு பலருமே இருக்காங்க. அந்த குலதெய்வ எல்லையில பலருமே உணர முடியும். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, உங்க முன்னோர்கள்ல யாரையாவது நீங்க பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறீங்க அப்படின்னா அவர்களின் ஜாடையில அவர்களை உங்க குலதெய்வம் எப்படியாவது அந்த எல்லையில காட்டி கொடுக்கும். இந்த மாதிரி அனுபவம் பலருக்குமே இருக்கும். இந்த பாரு அவங்க நம்ம பாட்டி மாதிரி இருக்காங்க, இல்லை இவங்க நம்ம ஐயா மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொல்லி பலருக்குமே இந்த அனுபவம் இருக்கும். நமக்கு ஒரு ஆபத்துனா முதல்ல ஓடி வர உயிர் தெய்வம் நம்ம குலதெய்வம் தான். ஆனால் குலதெய்வத்தின் அருள் பெற்றவர்கள் வீட்டில் உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படின்னா கண்டிப்பாக அதை அந்த தெய்வம் பல அறிகுறிகள் மூலம் காமிச்சு கொடுத்துக்கிட்டே இருக்கும். நமக்கே தோண ஆரம்பிச்சிடும், இதெல்லாம் சரியில்லையே, நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது வியாபார விஷயங்களா இருக்கட்டும், இல்லை பேசுகிற விஷயங்களா இருக்கட்டும், பார்த்து பேச வேண்டும். வியாபாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், வண்டி வாகனத்தில் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது நம்ம தாய் தெய்வம் நமக்கு பக்கத்துலேயே இருந்து இந்த விஷயத்துலலாம் நீ கவனமாக இரு இருன்னு சொல்லிக்கிட்டே இருக்கும். அதை நம்மளால் உணரவும் முடியும். ஆறாவது அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வ எல்லையில் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா உங்களுக்கு அது தெரிய வரும். அதை நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கு தான் போகணும்னு அவசியம் இல்லை. ஆனால் குலதெய்வம் எனக்கு ஒரு பிரச்சனை வருது, நீ தான் வந்து பார்க்கணும் அப்படிங்கிறத அந்த குலதெய்வம் உங்களுக்கு உணர்த்தி கொண்டே இருக்கும். அது எந்த ரூபத்திலையா வேணாலும் இருக்கலாம். அது கனவுகளில் இருக்கலாம், இல்லை குலதெய்வ கோவிலுக்கு திடீர்னு போகணும் அப்படின்னு தோணிக்கிட்டே இருக்கணும், இல்லை ஏதோ ஒரு குலதெய்வ கோயிலில் தப்பு நடக்கும்போதும் சரி, இல்லை குலதெய்வ எல்லையில் ஏதோ ஒரு விஷயம் தவறாக நடக்கும்போது அது உங்களுக்கு உடனே தெரிய வரும். ஏழாவது அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வம் உங்களிடம் உரிமையாக ஒரு சில விஷயங்கள் கேட்கும். அதை உங்களால் உணரவும் முடியும். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு புடவை கடைக்கு போகிறீங்க, இல்லை குலதெய்வ கோயிலுக்கு போகலாம் அப்படிங்கிறப்ப நீங்கள் பக்கத்தில் ஏதோ ஒரு விஷயம் இருக்கும்போது குலதெய்வத்திற்கு புடவை வாங்கி சாத்தணும், குலதெய்வத்திற்கு உங்கள் கையால் பூக்கள் வாங்கணும், மாலைகள் வாங்கணும். அந்த தெய்வம் ஆசைப்படும், என் பிள்ளை இதெல்லாம் எனக்கு கொண்டு வரணும். மற்ற தெய்வங்களை பொறுத்தவரை நம்ம ஒரு பக்தன், ஆனால் குலதெய்வத்திற்கு நம்ம குழந்தைகள். அப்படிங்கிறப்ப நம்ம தாய்க்கு என்னென்ன செய்யணும், என்னுடைய குழந்தை இதெல்லாம் எனக்காக கொண்டு வரணும் அப்படின்னு அந்த தெய்வம் ஆசைப்படுவதையும் உங்களால் உணர முடியும். நீங்கள் கொடுக்கக்கூடிய பொருட்களை அந்த தெய்வத்திடம் ஒப்படைக்கும் போது அந்த தெய்வம் மகிழ்ச்சி அடைவதை அந்த எல்லையில் உங்களால் உணர முடியும். அது மட்டும் இல்லை, குலதெய்வத்திற்கு நீங்கள் ஒரு செலவு பண்ணுறீங்க அப்படின்னா அது மும்மடங்கு 4 மடங்கு பெரிய லாபமாக திருப்பி உங்களுடன் வந்து சேர்வதை கண் கூட உங்களால் பார்க்க முடியும். இது சத்தியமான உண்மை.
இதை உணர்ந்தவர்கள் மறக்காம நம்ம சேனல்ல கமெண்ட் பண்ணுங்க. முதல்ல இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்க, அது முழுமையாக பார்த்துருக்கீங்க அப்படின்னாலே உங்களுக்கு குலதெய்வத்தின் அருள் நிறைந்தவர்களாக தான் நீங்கள் இருக்கணும். குலதெய்வம் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சதாக தான் இருக்கணும். அப்பேற்பட்ட உங்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.